கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் ஆஸ்கார் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த அருமையான காலை வேளையிலும் நம்ம சத்தியத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 7வது அதிகாரம் 1வது வசனம். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்காதிருங்கள். ஆம், இயேசு மகாராஜா இப்படியாக ஜனங்களுக்கு போதிக்கிறார். நீங்கள் குற்றவாளியாக தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்காதிருங்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க மற்றவங்களை பார்த்து இவங்க இப்படிப்பட்டவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க என்று நியாயந்திருக்கிறீர்களா? இல்ல, நியாயந்திருக்குதல் கர்த்தருக்குரியது. நியாய தீர்ப்பு கொடுப்பதற்கு கர்த்தருக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது. பாருங்க, நம்ம தேவ பிள்ளைகள் ஒரு காலகட்டத்துல வசனங்கள் எல்லாம் தேர்ந்து வாசித்து இதுதான் பாவம் அப்படின்னு அறிந்த பிறகு அவங்க தன்னை பரிசோதிக்காமல் மற்றவங்களை பரிசோதிக்க ஆரம்பிக்கிறார்கள். பாருங்க, ஆவியானவர் நமக்கு 9 வரங்களை கொடுத்திருக்கிறார். அதுல ஆவியை பகுத்தறிகிற வரம் ஒன்று இருக்கிறது. அந்த ஆவியை பகுத்தறிகிற வரம் என்ன செய்யும்? மற்றவங்களுடைய குறைகளை நமக்கு வெளிப்படுத்தி காட்டும். இவங்க இப்படிப்பட்டவர் என்று அவங்கள ஸ்கேன் பண்ணி காமிக்கும். ஆனா ஆவியானவர் ஒருபோதும் நியாயத்தீர்ப்பு கொடுக்கிற வரத்தை கொடுக்கல. நியாயத்தீர்ப்பு செய்கிற வரத்தை நமக்கு கொடுக்கவே இல்லை. ஆவியை பகுத்தறிகிற வரத்தை கொடுத்திருக்கிறாரே தவிர நியாயத்தீர்ப்புக்குன்னு ஒரு வரத்தை கொடுக்கலையே. அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு மற்றவருடைய குறைகளை வெளிப்படுத்துவாரே ஆனால் நீங்கள் அவர்களுக்காக ஜெபியுங்கள், அவருக்காக பாரப்படுங்கள், அவர்களுக்காக மன்றாடுங்கள். கூடுமானால் அவர்கள் முகத்துக்கு நேராக போய் குறைகளை சொல்லிவிடுங்கள். அதற்கு பெயர் புத்தி சொல்லுதல். மாறாக நீங்கள் அந்த குறைகளை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாதிருங்கள். அதற்கு பெயர் கோல் சொல்லுதல். லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் இப்படி சொல்லுகிறது, கோல் சொல்லுகிறவன் இரத்த பழிக்கு ஏதுவானவன். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ பிள்ளைகள் செய்கிற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? அவர்கள் தன்னை பரிசுத்தவானாக நினைத்துக் கொண்டு மற்றவருடைய பாவத்தை மூடாமல், மற்றவருடைய குற்றத்தை மூடாமல் அந்த குற்றத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இல்லை தேவ பிள்ளைகளே, யாரை குறிச்சா இங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களா? யாரை குறிச்சாவது அவங்கள குற்றம் சொல்லிட்டே இருக்கிறீங்களா? என் தேவ பிள்ளைகளே, கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களை மாற்றிக்கொள்வதற்கு இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். குற்றம் சொல்லுகிறது யாருடைய வேலை? தேவனுடைய வேலையா? தேவன் உங்களை குற்றம் சுமத்துவாரே ஆனால் இன்றைக்கு எத்தனை குற்றங்களை உங்களுக்கு சுமத்த முடியும்? எத்தனை பேர் அனுப்பியிருக்க முடியும் உங்களுக்கு முன்னாடி? இல்ல, அவர் குற்றம் சுமத்துகிறது அவருடைய வேலை அல்ல, அவருடைய பழக்கம் அல்ல. அப்ப யாருடைய பழக்கம் அது? அந்த பழக்கம் பிசாசினுடையது. அந்த பழக்கம் பிசாசினிலிருந்து துவங்குகிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் எடுத்து வாசிச்சு பாருங்க. அதுல தேவன் இப்படிப்பட்டவர் என்று ஏவாளிடம் குறை சொல்லுகிற நபர் தான் பிசாசு.
வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் எடுத்து வாசிச்சு பாருங்க. நமது சகோதரர்களை குறித்து இரவும் பகலும் தேவனுடைய சமூகத்திலே குற்றம் சொல்லுகிறவன் பிசாசு. நீங்க அந்த பழக்கத்தில் உடையவர்களா இருக்கிறீங்களா? ஒரு ஊழியக்காரரை குறித்தோ, ஒரு தேவ பிள்ளைகளை குறித்தோ, அல்லது தேவ மனுஷரை குறிச்சோ குறை சொல்ற நபரா நீங்க இருக்கிறீங்களா? இன்றைக்கு நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த பழக்கம் தேவனுடைய பழக்கம் அல்ல. அந்த கிரியை தேவனுடைய கிரியை அல்ல, அது பிசாசின் கிரியையா இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளை, மனம் திரும்புங்கள். நீங்கள் குற்றவாளியாக தீர்க்கப்படாதிருங்கள். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் இப்படியாய் சொல்கிறது, நம்மில் ஒருவன் பாவத்திலோ குற்றத்திலோ அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகி நீங்கள் எல்லா சாந்தத்தோடும் கூடிய அவங்களை சீர்பொருந்தும் பண்ணி நீங்கள் பிரயாசப்படுங்கள். மாறாக நீங்களும் சோதிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஒரு தேவ பிள்ளை இப்படிப்பட்ட குறைகள் குற்றங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் செல்லுங்கள், அவங்களுடைய குறைகளை மாற்றுவதற்காக பிரயாசப்படுங்கள். மாறாக யாரையும் குற்றத்தை வெளிப்படுத்தும்படி, அவங்களை அவமானப்படுத்தும்படி யார்ட்டையும் நீங்க பகிர்ந்து கொள்ளாதிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான். அன்பு சகல பாவத்தை மூடும் என்று வசனம் சொல்லுகிறது. ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலும் உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதித்தருளும். சத்தியம் எங்களை விடுதலை ஆக்கட்டும். தேவ கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி உள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.